வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, அவரைக்காய், கேரட், பயத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு ஜலத்தை விட்டுட்டோம். ஒரு செகண்ட். இந்தமாரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று போட்டுக்கணும். இந்தமாரி ஒரு வடிகட்டி அதில் வச்சுக்கணும். நான் என்ன பண்ணுறேன், பயத்தம்பருப்பை ஒரு ஒன் ஹவராக ஊற வச்சு வச்சுருக்கேன். அவரைக்காய், கேரட் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் நான் ஸ்டீம் குக் பண்ணி பண்ண போகிறேன். ஸ்டீம் குக் தான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் இது பண்ணியாச்சு. இதை வச்சு இதை நான் ஒரு ரெண்டு விசில் வைக்க போகிறேன். இது ரெண்டு விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம அவரைக்காய் கேரட் கறிக்கு வெந்துடுத்தான்ட்டு பார்ப்போம். அண்ணா வெந்துடுத்து, ஜம்முன்னு வெந்துடுத்து. இப்போ நம்ம இதுலேருந்து இதை எடுத்துட்டோம். நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். இழுப்ப சட்டியை சுட வச்சுட்டோம். காஞ்சி வரணும். குக்கிங் ஆயில், கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான கடுகு போட்டுட்டாச்சு. கடலை உளுத்தம்பருப்பு, உடைச்ச உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு. கடலை பருப்பு க கறிக்கெல்லாம் போட்ட பழக்கம் இல்லை. இந்த நான் டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ரெண்டு மிளகாய் வத்தல் போதும். இது இப்போ இது வறுபட்டு வரணும். இதுக்கெல்லாம் கருவேப்பிலை போடணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணி பண்ணினேன்னாக்க ஆயில் கம்மியாகும், வந்து நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது. எது எதுக்கு ஆயில் தவிர்க்க முடியாத காரணம் வருதோ அதுக்கு நிறைய எண்ணெயை விட்டுக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லா பொரியலுக்கும் இதே மெத்தட்லேயும் பண்ணலாம். இதுக்கு பச்சை மிளகாயும் தாளித்து வத்த மிளகாய் தாளித்து அதோடையும் முடிச்சுன்னு விடலாம். இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவ கொஞ்சம் காரம் வேணும் பொரியல்ல அப்படிங்கிறவ தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவரைக்காயில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். பொரிச்ச குழம்பு பண்ணலாம், ரசம் வாங்கி பண்ணலாம், பிட்ல பண்ணலாம், அரைச்சி விட்டு சாம்பார் பண்ணலாம், வெறும் சாதமாக தாளித்து கொட்டின சாம்பார் பண்ணலாம், இந்தமாரி கறி பண்ணலாம். சாதாரணமாக அவரைக்காய், காராமணி, கொண்டக்கடலை இதெல்லாம் போட்டு ஒரு கூட்டு பண்ணலாம், புளிக்கூட்டு பண்ணலாம், தனி கூட்டு பண்ணலாம். தனி கூட்டு ஒரு நாள் பண்ணுவோம். இதெல்லாம் தஞ்சாவூர் சைடில் ரொம்ப ஃபேமஸ். சுமங்கலி விழாக்கு அன்றைக்கி சில ஃபேமிலிஸில் தனி கூட்டு பண்ணுவாங்க. நல்லா வறுபட்டு இப்போ நம்ம ஸ்டீம் குக் பண்ணின அவரைக்காயை இதில் போடுறோம். அவரைக்காய், கேரட், பயத்தம்பருப்பு. இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணுறதுனால இதில் இருக்கிற சத்தும் போகாமல் இருக்கும். இல்லை ஜலத்தை விட்டு வேக உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு பண்ணுறவாலும் பண்ணலாம். இல்லை அப்படியே போட்டு வதக்கியும் பண்ணலாம். நான் இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். இது வந்து நார்ச்சத்து உள்ள பொருள் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து உப்பு கம்மியாக தான் போடணும். உப்பு எப்பவும் எல்லா டிஷ்ஷுக்கும் உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்குக்கு போடுற மாதிரிலாம் போட்டுட்டேன்னா இதுவாகிடும், உப்பு ஓவராக கடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கொஞ்சம் பெருங்காய ஜலம் விட்டுக்கணும். அதில் இது வெளியில் வச்சேன்னா பெருங்காய ஜலத்தை விட்டுட்டு வெளியில் வச்சேன்னா பூஞ்சக்காலம் பிடிச்சி போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுங்க. மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும் உப்பு போட்டதுக்கப்புறம். இப்போ என்ன பண்ணுறது, தேங்காய் பட்டை கறிக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடணும், அப்போ தான் எடுத்து கொடுக்கும். இது எங்காச்சும் வழக்கம் நாங்கள் போடுவோம். உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறவா விட்டு விடலாம், கம்பல்சரி கிடையாது. இப்போ என்ன பண்ணுறோம், தனி மிளகாத்தூள் காரத்துக்காக ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன் நான். இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் தேவைப்படுறது நான் போட்டுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் குயிக் சமையலில் வர ரெசிபிஸ். இந்தமாரி இந்த மெத்தடில் பண்ணினீங்கன்னா குயிக் சமையல் ஆகிடும். குயிக்காக பண்ணி குயிக்காக இது பண்ணிடலாம்.
இப்போ இதுக்கு வந்து தேங்காய் வ- வ- வதங்கி நல்லா வதங்கி எடுத்து இதுக்கு நம்ம வந்து தேங்காய் போட போகிறோம். தேங்காய் மாரி ஃப்ரீ டயத்தில் துருவி நல்லா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா மாரி கறிக்கு தேவைப்படும் போது போடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் இந்த மாதிரி போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு கலர் கலரி கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு இதை மாற்றிடலாம். இப்போ நமக்கு அவரைக்காய் கறி ரெடி ஆகிடுத்து. நீங்களும் உங்கள் ஆத்துல இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.